இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்க ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஏதாச்சும் ஒரு சிறப்பு பண்பு இருக்குங்க. அதாவது நம்ம சுற்றி நமக்கே தெரியாத பல வினோதமான உயிரினங்கள் வாழ்ந்துட்டு தாங்க இருக்கு. சில உயிரினங்கள் முட்டையிட்டு குஞ்சு பெரிக்கும், சில உயிரினங்கள் குட்டிகளை ஈனும். ஆனா முட்டைக்குள்ள இருக்கும் போதே உயிரினங்கள் பேச தொடங்கும்னா உங்களால நம்ப முடியுமா? சுவிட்சர்லாந்தோட சூரிச் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருக்க பிஹெச்டி ஸ்டூடெண்ட் தாங்க இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. அனைத்து உயிரினங்களும் காதுகளால் ஒளியை உணரும் போது பாம்பு மட்டும் தன் நாக்கால் ஒளியை உணரும் அப்படிங்கிறது கொஞ்சம் சர்ப்ரைஸா தாங்க இருக்கு. வவ்வால்களால் மட்டும்தாங்க கண்களை மூடிக்கிட்டே தன்னோட சுற்றுச்சூழலை உணர முடியுமா? எதிரில் இருக்கிற பொருள் மேல ஒளியை ஏற்படுத்தி அதிலிருந்து வருகிற எதிரொலியை வச்சே தன்னை சுத்தி என்ன இருக்கு அப்படின்னு ஈஸியா கண்டுபிடிச்சிருமாங்க. தேனீக்களால சூரியனோட புற ஊதா கதிர்களை காண முடியும் அப்படின்றது நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா பூனைகள், நாய்கள், எலிகள் மற்றும் வவ்வால்களால் கூட சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய புற ஊதா கதிர்களை காண முடியுமாங்க. பொதுவாகவே உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களும் முட்டையிட்டு குஞ்சு பெரிக்கும் அல்லது குட்டிகளை ஈனும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா இங்க ஒரு உயிரினம் வாய் வழியா பிறக்கும் அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? அடிக்கடி நம்ம பார்க்கக்கூடிய தவளை தாங்க வாய் வழி பிறக்கும் திறனோட இருக்குது. தவளை தன்னோட வாயில் வைத்து முட்டைகளை அடைக்காத்து பொரிக்கும் தருணத்தை தண்ணீருக்கு மேல வாய் வழியா முட்டைகளை வெளியேற்றிடுமாங்க.